மீதி பகுதி, சரிங்களா? அப்போ நினைக்கிறது இல்லை. அப்போ என்ன நான் பெரும்பாலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் அடுத்தவன் தட்டை பார்க்காதீங்க, அடுத்தவனோட விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க. ஆனால் எதையெல்லாம் கற்றுக்கலாம் தெரியுமா? நம்மளைய குறை சொல்கிறவங்ககிட்ட இருந்து நம்ம நடவடிக்கை எப்படி மாற்றிக்கலான்னு கற்றுக்கலாம். அதே மாதிரி நம்மளை ஆகாது தள்ளி வச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை சில இடங்கள்லேருந்து ஒதுக்குறாங்க இல்லையா? ஒதுக்குறவங்க முன்னாடி நாம் எந்த லெவலுக்கு மாறணும் அப்படிங்கிற சில விஷயங்களை கற்றுக்கலாம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோன்னா, யாரோ ஒருத்தர் தாங்கோ மயிலு ராஜா குஞ்சு அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கனாக்கா நம்ம வாழவே முடியாது. எப்பயுமே நம்மளை உதாசீனப்படுத்துகிறவங்களும் சரி, அதே மாதிரி நம்ம ஒரு இடத்துல வேலையில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் சரி, நான் ஒன்று சொல்லிட்டா, நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறதுக்கு போகிறீங்களோ அந்த மாதிரி தான் அவனும் சம்பாதிக்கிறதுக்கு வந்திருக்கிறான். என்ன உங்களை பார்க்கும்போது உங்களுடைய செய்கைகள்லாம் அவனால் நீங்கள் செய்கிற அளவுக்கோ நீங்கள் ப்ரெசன்டேஷனாக இருக்கிற அளவுக்கு அவனால் இருக்க முடியல. ரெண்டாவது, எங்கே நம்மளையும் அதே மாதிரி ரொம்ப வேலை வாங்கிடுவாங்களோ, நம்மளும் அதே மாதிரி செய்ய வேண்டியது வந்துருமோ அப்படின்னு சொல்லி முக்கால்வாசியும் அதனால தான் நீங்கள் செஞ்சு காமிக்கிறீங்க, நீங்கள் பண்ணி காமிக்க. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க, உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செஞ்சு காமிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, இவர் அந்த ஒரு ஒரு ஓனரோ அல்லது நம்ம செய்கிற வேலையிலையோ ஒரு ஒர்க்கர்னால் அவங்க நம்மளுக்காக நேர்மையாக நடக்கிறாங்க, அதனால் நான் அதிகமாக செய்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு கீ நம்ம ஒரு இடத்துல யாருக்கு கீழேயாவது வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நான் வந்து எனக்கு வந்து அவங்க கேட்டால் கேட்ட நேரத்துக்கு உதவி செய்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு எனக்கான சலுகைகள் இருக்குது, எனக்கான வருமான தேவைகள் இங்கே பூர்த்தி ஆகுது. அதனால் நான் என்னுடைய அலுவலகத்துக்கோ நான் செய்யக்கூடிய வேலையை கூட்டுற வேலையாக இருந்தாலும் குப்பை எடுக்கிற வேலையாக இருந்தாலும் அதுக்கு நான் வந்து ரொம்ப உழைக்கிறேன் அப்படிங்கிற அந்த மனோதிடம் வேணும், சரிங்களா? அப்போ அந்த மனோதிடம் இருந்ததுனாக்கா எவன் சொன்னாலும் நம்மளுக்கு கேட்காது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இப்போது திடீர்னு ஒரு தட்டில் ரெண்டு செருப்பை கொண்டு வந்து வச்சு, இல்லைன்னா வேறு எதையாவது கொண்டு வந்து வச்சு, ஏன்னா நம்மளாம் சாதாரணமான வார்த்தைக்கு படிக்கிற ஆளுகளே கிடையாது. த ஏன்னா இப்போ சைனீஸு, ஜப்பானீஸு, அப்புறம் மறுபடியும் இன்னும் மற்ற நாடுகளில் இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன சொல்லுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து நம்மளதில் வந்து என்னென்னா, அவன் ஒன்றும் சாமியாராக இருக்கணும், அல்லது யாராவது ஒருத்தர் பிடுங்கி திங்கிறவனாக இருக்கணும், அவன் சொல்கிறது தான் கேட்பாங்க. அப்போ ஒரு பிளேட்டில் ஒரு செருப்பை கொண்டு வந்து வச்சு, நீங்கள் சாப்பிடுங்க, நாம நல்லவங்களோ கெட்டவங்களோ சரியா, நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்ருவீங்களா? அப்போது புத்தி யோசனை என்ன அடமானம் வைக்கிறக்கா கொண்டு போய் கொடுத்துருவீங்க. உங்ககிட்ட தானே இருக்குது செருப்பு திங்கக்கூடாதுன்னு தெரியுமில்ல, முதல்ல அதை கொண்டு வரானே அப்படிங்கும்போது அவனை கொல்லணுங்கிற ஆத்திரமும் உங்களுக்கு வருதில்ல. அப்போ யோசனை பண்ணி பாருங்க, நம்ம எந்த இடத்துல நோய்க்கு போயிட்டு இருக்கிறோம்னு. அதனால் இவங்க சொல்கிறது எல்லாமே மனசு வலிக்கும், கண்ணீர் வரும். கண்ணீர் வந்தால் அழுதுருங்க.
மனசு வலிச்சதுன்னா உங்களுடைய மன ஆறுதல் நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல நிலைமை வரும் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. ரெண்டாவது, சில இடங்கள்ல வந்து நம்ம ரௌத்திரமாக கொஞ்சம் கோவத்தை காமிக்கணுங்கிற இடத்துல காட்டிருங்க, காட்டாமல் இருந்துடாதீங்க, சரிங்களா? அப்போ நம்மளுடைய இங்கே பார், நான் பாடுபடுறேன், நான் என்னோடய ஓனர் உழைக்கிறேன், அல்லது நான் என்னுடைய க உழைப்பாளிகளுக்காக நான் உழைக்கிறேன், நீ இந்த தேவையில்லாத இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ சொல்கிறதுனால என் மனசு ரொம்ப வேதனைப்படுதுங்கிறத தாண்டி மற்றவங்களுக்கு செய்ய வேண்டியதும் செய்ய போகிறதும் கெட்டு கெடுக்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிடுங்க. சிலதெல்லாம் பேசுனாங்கன்னா இப்போ எப்படி செருப்பு கொண்டு வந்து வச்சாக்கா நம்ம திங்க மாட்டோங்கிற மைண்ட் செட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அப்போ அது ஒரு நாள் அவங்களே சொல்லி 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 அது ஒரு கட்டத்துக்கு மேலே தானாகவே அவங்க ஓஞ்சு போயிடுவாங்க நிச்சயமாக. ஏன்னா அடுத்து அவங்க ஓஞ்சு போகிறாங்கங்கிறத விட நீங்கள் வேறு லெவலில் இருப்பீங்க. அவனை வந்து எல்லாருமே எந்த குப்பையில் கொண்டு போய் ஒதுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த குப்பையில் கொண்டு போய் ஒதுக்கிடுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கான வாழ்வாதாரம் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய சிந்தனையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது.